எதை நினைப்பது, எதை மறப்பது? இரண்டு நண்பர்கள் ஒரு பாலைவனத்தில் நடுவே நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். பயணத்தின் இடையில் சிறிது நேரத்தில் அந்த இரண்டு நண்பர்களுக்கு இடையே எதையோ குறித்து விவாதம் எழுந்தது. விவாதத்தின் முடிவில் ஒரு நண்பன் கோப மிகுதியில் மற்றவனின் கன்னத்தில் அறைந்தான். அறை வாங்கிய நண்பன் அதை பற்றி ஒன்றும் சொல்லாமல் பாலைவன மணலில் இன்று என்னுடைய சிறந்த நண்பன் என் கன்னத்தில் அறைந்து விட்டான் என்று எழுதினான். அதன் பிறகும் அவர்களின் பயணம் தொடர்ந்தது. குளிப்பதற்காக ஒரு இடத்தில் சிறிது நேரம் தங்க நினைக்கையில் அறை வாங்கிய நண்பன் புதை மணலில் சிக்கி உள்ளே மூழ்கத் தொடங்க, அடித்த நண்பன் அடி வாங்கியவனை புதை மணலில் இருந்து கஷ்டப்பட்டு காப்பாற்றினான். இப்போதும் காப்பாற்றப்பட்ட நண்பன் எதுவும் சொல்லாமல் ஒரு நீளமான கல்லை எடுத்து அதில் இன்று என்னுடைய சிறந்த நண்பன் என் உயிரை காப்பாற்றினான் என்று பொறிக்கத் தொடங்கினான். முதல் தடவை அவனை அடித்துவிட்டு இப்போது காப்பாற்றிய அந்த நண்பன் என்ன இவன் எதற்கும் அலட்டி கொள்ளாமல் எதையாவது எழுதி வைத்து கொண்டே இருக்கிறான். முன்பு மணலில் எழுதினான், இப்போது கல்லில் பொறித்து வைக்கிறான் என்று குழம்பி போனான். குழப்பத்துடன் ஏன் இப்படி செய்கிறான் என்றான். அதற்கு அந்த நண்பன், நம் காயங்களை நாம் மணலில் எழுத வேண்டும். அப்போதுதான் மன்னிப்பு என்னும் காற்று அடிக்கையில் அலை கலைந்து மறையும். அதே சமயம் நமது லாபங்களை நாம் பெற்ற உதவிகளை கல்லில் தான் பொறித்து வைக்க வேண்டும். அதை எந்த காற்றும் வந்து கலைத்து விடாமல் இருக்க வேண்டும். அதாவது சிலரால் நமக்கு ஏற்பட்ட மனக்காயங்களை மறந்துவிட வேண்டும். சிலரால் கிடைக்கப்பெற்ற உதவிகளை இன்றும் நினைத்து பார்க்க வேண்டும்.